உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை மாசி மகத்தன்று உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை செய்து விடுங்கள். உங்களுக்கு இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். என்ன வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
மாசி மகம் அப்படின்றது மாசி பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணையக்கூடிய ஒரு நாளை தான் நம்ம வந்து மாசி மகம் அப்படின்னு சொல்வோம். இந்த நாளில் அனைத்து தெய்வங்களுடைய வழிபாடுகளுமே நம்ம செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் வந்து வழிபாடு செய்யலாம். பெருமாள் வந்து வழிபாடுகள் செய்கிறது மட்டும் கிடையாதுங்க, சிவனுக்கும் நம்ம வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா சிவபெருமானுக்கு வந்து முருகன் வந்து அந்த நாளில் மந்திர உபதேசம் செய்ததாக சொல்லுவாங்க. அதனால முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு, முக்கியமாக நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு இதெல்லாமே செய்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா புனித நதிகளில் இந்த மாசி மகத்தன்று நம்ம நீராடினோம் அப்படின்னா நாம் செய்த அனைத்து விதமான கர்ம வினைகள், பாவங்கள், தோஷங்கள் அனைத்தும் விலகி நம் வாழ்க்கை மிகவும் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டம் அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரியான கஷ்டங்கள் விலகுவதற்கு இந்த அற்புதமான மாசி மகம் அன்றைக்கு நம்ம குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது நம்மளுடைய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது வந்து நம்மை விட்டு விலகி ஓடிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு தேவையானது நமக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள், ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தான். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா குலதெய்வ படம் அப்படின்றது நிறைய பேர் வீடுகளில் வச்சுருப்பாங்க. சில பேர் வீட்டில் குலதெய்வ மண் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒன்று குலதெய்வ சம்மந்தப்பட்டது வச்சுருப்பாங்க. சில பேருக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு குத்து விளக்கு எடுத்துட்டு அதில் வந்து தீபம் ஏற்றி அதை வந்து உங்கள் குலதெய்வமாக பாவிக்கலாம். அல்லது ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அதை வந்து தீபம் ஏற்றி உங்கள் குல தெய்வமாக நீங்கள் வந்து பாவிச்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி செய்யலாம். தெரிந்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ படம் இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா சுத்தம் பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே குலதெய்வ வழிபாடுகள் செய்ய போகிறோம் அப்படின்னா பூஜை அறையில் முதல்லயே நீங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணி நல்ல வாசமான மலர்கள், வாசமான விஷயங்களை வந்து அன்னைக்கு வந்து பயன்படுத்தணும். ஸோ இப்போ என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி குலதெய்வ சம்மந்தப்பட்ட பொருட்கள் எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு வாசமான மலர்கள் வந்து பயன்படுத்துங்க.
இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில செய்யலாம் அல்லது நாளைக்கு சனிக்கிழமையில செய்யலாம். ஏன்னா இந்த ரெண்டு நாட்கள்லுமே பௌர்ணமி திதி இருக்குது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்து ஒரு நாலு ஐம்பத்தஞ்சு மணிலேருந்தே உங்களுக்கு வந்து பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது அப்படின்றதுனால இந்த பரிகாரத்தை இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில செய்யலாம். அல்லது நாளைக்கு உங்களுக்கு சாயந்தரம் ஆறு ஐம்பத்தி ஒரு மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது அப்படின்றதுனால நாளைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த ரெண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சி இந்த விஷ் இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ வந்து இன்றைக்கி செய்கிறீங்க, வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் இது நெய் தீபம் வந்து ஏற்றிக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக பார்த்திங்கன்னா சுக்கிரஹோரை நேரத்தில் இன்றைக்கி வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யலாம். சுக்கிரனுக்கு உகந்த நிறம் வெள்ளை அப்படின்றதுனால இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளை பூக்கள், வெள்ளையால் செய்யப்பட்ட இனிப்பு வகைகள் இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து பயன்படுத்தி செய்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய பேர் சொல்லி நம்ம வந்து நமக அப்படின்னு நூற்றி எட்டு போற்றி சொல்ல போகிறோம். இப்போ ஓம் முனீஸ்வரன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஓம் முனீஸ்வராய நமக. ஓ இப்போ கருப்பண்ணசாமினா ஓம் கருப்பண்ணனே நமக, அல்லது இப்போ அம்பிகை அப்படின்னா ஓம் அம்பிகையே நமக. இந்த மாதிரி உங்கள் குலதெய்வ பேர் வந்து சொல்லிட்டு பின்னாடி நமக நமக அப்படின்னு சொல்லிட்டு பூக்களாலையும் வாசனை பூக்களாலையும் குங்குமத்தாலையும் நாணயத்தாலையும் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். சுவாமி படம் வந்து நீங்கள் குலதெய்வ படம் வச்சுருக்கீங்கன்னா குலதெய்வத்துக்கிட்ட அர்ச்சனை பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க முன்னாடி சொன்ன மாதிரி குத்து விளக்கையோ அல்லது அகல் விளக்கையோ உங்கள் குலதெய்வமாக நினச்சிட்டு அந்த குத்து விளக்குக்கு நீங்கள் வந்து இந்த மூன்று அர்ச்சனைகள் வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து பண்ணணும். இதுவே நாளைக்கு சனிக்கிழமையில நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா சனிக்கிழமை அப்படின்றதுனால அன்னைக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பண்ணுறவங்க நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. சனிக்கிழமை பண்ணுறவங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றிக்கோங்க. இதே முறைப்படி தான். ஆனால் நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல், பானகம் இதெல்லாமே நீங்கள் வந்து வச்சுடுங்க. முக்கியமாக மாவிளக்கு ஒன்று தனியாக வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் செய்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் துணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் ஒரு பதினோரு ரூபாய் நாணயங்களை வைத்து உங்களுடைய தேவைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நினச்சி அதை முடிச்சு வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்ய போகிறீங்க. இப்போ உங்களுக்கு நிறைய கடன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கடன் தீரணும் அப்படின்னு நினைங்க. இல்லை நிறைய நகை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதை நினச்சிக்கோங்க. இல்லை நிறைய நகை உங்களுக்கு அடமானத்தில் இருக்குது அப்படின்னா அந்த அடமானத்தில் இருக்க நகையெல்லாம் திருப்பணும் அப்படின்னு உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதல் சீக்கிரமாக நடந்து முடியணும் அப்படின்னு வேண்டித்து அந்த முடிச்சில் அந்த பதினோரு ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு தூப தீப ஆராதனைகள் இது எல்லாமே காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து உங்கள் பூஜை ரூமில் அந்த சுவாமி படத்துக்கிட்டேயே நீங்கள் வந்து வச்சுடுங்க. ஒரு ஒரு மாதம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சுடுங்க. உங்களுடைய வேண்டுதல் அதுக்குள்ளாட்டியும் நிறைவேறும். ஒருவேளை சில நேரத்தில் டைம் ஆகுது அப்படின்னா அந்த முடிச்சு வந்து அப்படியே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறமா அந்த பதினோரு ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் குலதெய்வ கோவில் உண்டியல்ல நீங்கள் வந்து சாத்திடுங்க. என்னுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்துக்கு வந்து எடுத்து வச்சதை குலதெய்வ கோவில் உண்டியல்லையே வந்து சேர்த்துடுங்க. இந்த மாசி மகம் மாசி பௌர்ணமி சேரக்கூடிய அற்புதமான இந்த நாளில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வேண்டக்கூடிய இந்த வேண்டுதல் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.